இப்போ என்னுடைய வீடியோக்கள்லாம் வந்து கேட்குறதுக்கு வந்து பிடிக்காது. எல்லாம் நான் வந்து இப்படி பேசணுன்னாலே முதல்ல நான் அந்த காய்கறி, பழங்களும், கீரைகளும் கிழங்குகளையும் தான் சாப்பிட்டாகணும். சோறுலாம் சாப்பிடக்கூடாது. சோறு சாப்பிட்டா எனக்கு இந்த மாதிரி பேசவே வராது, இந்த குறிப்புகள் வராது, எனது கருத்தை நிரூபிக்கிற தகுந்த மாதிரி குறிப்புகள் வராது, வரவே வராது. பேசணுங்கிற ஆசையே இருக்காது சோறு சாப்பிட்டாக்கா. சோறு, மாமிசம், மீன், முட்டைலாம் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, பேக்கரி உணவுகள், பப்ஸு, சமோசா, பூரின்லாம் சாப்பிட்டேன்னா எனக்கு பேச்சே வராது. அதனால் நான் உணவில் கட்டுப்பாடாக இருந்தால் மட்டும்தான் எனது உணவு கட்டுப்பாட்டை அடிப்படையாக கொண்டு இந்த உணவுகளை நிரூபிக்கிற மாதிரி நான் பேச முடியும். இப்போ எந்த அளவுக்கு நாம் அரிசி சாப்பிட்டுட்ருக்கோம், சோறு சாப்பிட்டுட்ருக்கோம், அதெல்லாம் எவ்வளோ கேவலமான உணவுன்னு உங்களால் நிரூபிக்க முடியும். அதனால் நானே அப்போ நீங்கள் இதை கேட்குற நீங்களும் நீங்கள் சோறு சாப்பிடாமல் இருந்தால் மட்டும்தான் எனது கருத்துக்களை உங்களுக்கு கேட்க முடியும். கேட்டால் அதில் உள்ள உண்மைகள், அதில் அதன் பிரம்மாண்டம் உங்களுக்கு புரியும். இல்லைன்னா இது ஏதோ சும்மா புலம்பிகிட்டு கிடக்குறான், வெத்தாக இருக்குது, அப்படி ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லாத விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு தான் தோணும். இப்போ வந்து ஒரு திருக்குறள் இருக்குது. திருக்குறளை பற்றி ஒரு நல்ல அந்த திருக்குறளுக்கு ஓரளவுக்கு பொருத்தமாக நல்ல பண்புடையவர்களுக்கு தான் அந்த திருக்குறளின் கருத்து பெரிதாக தெரியும். கேவலமாக வாழ்கிறான், எந்த வித கட்டுப்பாடுமே இல்லாமல் ஊழல் பண்ணிக்கிட்டு, லஞ்சம் வாங்கிட்டு, திருடிக்கிட்டு, ஏமாற்றிக்கிட்டு வாழ்ந்தவன்கிட்ட போய் நீ திருக்குறளை ஓதுனா, திருக்குறளை பற்றி விளக்கம் சொன்னால், அட போயா, அறுக்காதியா போயா அப்படின்மா. அப்போது ஒரு விஷயத்தோட அருமை நமக்கு தெரியணும்னா, ஒரு நல்ல விஷயத்தோட அருமை தெரியணும்னா அந்த நல்ல விஷயத்துக்கு பொருத்தமானவராக நாம் இருக்கணும், நாம் தகுதியானவராக இருக்கணும். அது மாதிரி தான் நான் சொல்கிற கருத்து உங்களுக்கு அந்த அளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு தோணுதுன்னா கண்டிப்பாக நீங்கள் சோறு சாப்பிட்றீங்கன்னு அர்த்தம். நீங்கள் ஒரு தகுதியை, அதாவது நான் சொல்கிற கருத்தை அதில் இருக்கிற மிகப்பெரிய விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதற்கு நீங்கள் ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். அதாவது நீங்கள் ஒரு தகுதியானவராக மாற வேண்டும். மாறாமல் எனது கருத்து உங்களுக்கு பெரிதாக தெரியாது, ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயமாக தான் தெரியும். அதனால் வந்து உணவு கட்டுப்பாடை கடைபிடிச்சோம், நான் உணவு கட்டுப்பாடை கடைபிடிச்சாதான் நான் இந்த மாதிரி பேச முடியும். அதே போல் நான் பேசுவதை கேட்க வேண்டுமென்றாலும் நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். காய்கறிகள், பழங்களை மட்டும், மாமிசம் சாப்பிடக்கூடாது, சோறு சாப்பிடக்கூடாது, கீரை சாப்பிட வேண்டும், அது மாதிரி உப்பெல்லாம் போட்டு சாப்பிடக்கூடாது. இப்படி நான் சொல்லுகிற விதிமுறைகளுக்குட்பட்டு நீங்கள் வந்தால்தான் எனது கருத்துக்களில் உள்ள உண்மைகள், அதன் அருமை, அதன் முக்கியத்துவம், அதன் மதிப்பு உங்களுக்கு தெரியும். அதனால் அந்த இடத்துல இருந்துக்கிட்டு இப்போ வந்து கெட்டதெல்லாம் பண்ணிக்கிட்டு, திருடிக்கிட்டு, ஏன் அதனால் கட்டுப்பாடு இல்லாமல் ஒழுக்கம் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு அப்படிப்பட்ட வாழ்கிறோம். திருக்குறளை பற்றி குறை சொன்னால் எப்படி இருக்கும்? ஒரு நல்லோர் நல்ல கருத்துக்களை பற்றி, நல்ல பண்புகளை பற்றி குறை சொன்னால் எப்படி இருக்கும்? அதுபோல தான் இப்போ நீங்கள் வந்து என்னுடைய கருத்துக்கள் அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அதற்கு நீங்கள் காரணம் அல்ல, நீங்கள் உண்ணுகிற உணவு தான் காரணம். நான் சொல்லுகிற உணவை சாப்பிட்டு பாருங்கள். அந்த உணவை சாப்பிட்டால் தான் நான் சொல்கிற கருத்து உங்களுக்கு பெருசாக தெரியும். நான் சொல்கிற உணவுகளை நானே சாப்பிட்டால்தான் நான் இது போன்று பேச முடியும். இயற்கை சார்ந்த உண்மைகளை பேசுவதற்கான குறிப்புகளும் எனது மனதில் வரும். அதுபோல் ஆர்வமும் எனக்கு அப்பொழுதுதான் வரும்.
நானும் சோறு சாப்பிட்டேன்னா எனக்கு இந்த மாதிரி பேசணுங்கிற ஆசை வராது. தூக்கி போட்டு போயிட்டு சோம்பேறியாக ஏனோ தானோ ஒழுக்கம் இல்லாமல் கட்டுப்பாடு இல்லாமல் நோயை நோக்கி நானும் செல்வேன்.